ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து அங்கன்வாடியில் கொடுத்த சத்துமாவு வச்சு புடி தான் செஞ்சுருக்கேன். 10 நிமிஷத்தில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த புடியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதை மாதிரி ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் இருக்க 4 பொருள் மட்டுமே இருந்தாலே போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் புடி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரை கிலோ மாவு பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோ மாவு பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நான் முக்கால்வாசி அளவுக்கு மட்டுமே நான் எடுத்துக்கிட்டேன், மிச்சத்தை எடுத்து வச்சுட்டேன். இந்த மாவு பார்த்தீங்கன்னா வந்து பாலோட கலந்து குடிச்சிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா வந்து இந்த மாவு மட்டுமே எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்து நல்லா கொதிக்க வச்சு கஞ்சி மாதிரி காய்ச்சி குடித்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த மாவில் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவு இனிப்பு இருக்கும். எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா இனிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் எந்த ஒரு ஸ்வீட்டுமே சாப்பிட பிடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வீட்டிலேயே சத்து மாவு ரெடி பண்ணுவோம். இப்போ இந்த மாவு கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாவு அரைக்கிறது கிடையாது. இதுவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதே தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் துருவி எடுத்துக்கிறேன். ஒரு 4 ஏலக்காவை நல்லா இடித்து வச்சுருக்கேன். ஏலக்காவை வந்து நீங்கள் பவுட்ராக யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து கிளறி விட்டதுக்கப்புறம் வந்து அது போதுமான அளவுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் எனக்கு பத்தாத மாதிரி தான் தெரிஞ்சுது. அதனால் பார்த்திங்கன்னா வந்து நான் மிச்சம் வச்சுருந்த தேங்காயும் சேர்த்து நல்லாவே இதோடு சேர்த்து கிளறி விட்டுக்கிறேன். தேங்காய் நிறைய போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த மாவை விட தேங்காய் நிறையா இருக்க மாதிரி தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லா தேங்காவுமே சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வந்து மாவு மட்டுமே வந்து வெந்நீரில் நல்லா பிசைஞ்சு அதில் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு நல்லா உருண்டை மாதிரி உருட்டி கொடுப்பாங்க. அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் வெந்நீர் எடுத்துக்கல. இன்றைக்கி வந்து நார்மலாக நம்ம குடிக்கிற தண்ணி தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தி பிசையலாம் வேண்டாம், லேசாக பிசைஞ்சு எடுத்தாலே சூப்பராக வந்துடும் மாவு. இப்போ இதை நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அது கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு கையில் ஒட்டுனுச்சுன்னா பார்த்திங்கன்னா வந்து புடி பிடிக்க வராது. எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். கண்டிப்பாக வந்து நான் இது எப்படி தான் பிடிக்க போகிறேன்னு எனக்கே தெரியல. வாங்க எப்படி பிடிக்கிறேன்னு பார்க்கலாம். நான் பிடிச்ச மொதல் புடியே பார்த்திங்கன்னா வந்து எனக்கு ஒழுங்காகவே வரல. பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கேன்னு. புடியில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3 விரல் வந்து நல்லா பதிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எனக்கு வரல. நான் ஏதோ உருட்டி அது மேலே ஏதோ ஒரு விரல் மட்டும் வச்ச மாதிரியே இருக்குது. சரி நம்ம பிடிக்கிறதா புடி, நம்ம பிடிச்சி போடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டு மேல் தட்டு மட்டுமே வச்சுருக்கேன் இன்றைக்கி. இப்போ நான் பிசைஞ்சு வச்சுருக்க மாவில் பார்த்திங்கன்னா வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அதை நான் பிடிச்சி வைக்கிறேன். பாருங்கள் எப்படி பிடிச்சி வைக்கிறேன்னு சொல்லிட்டு.
ரெண்டாவதாக பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே வந்திருந்தது. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நீங்கள் இந்த மாதிரி சத்துமாவு புடியெல்லாம் ட்ரை பண்ணிக்கிங்களா? உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நல்லாவே நான் பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து இட்லி தட்டில் தான் வைக்கிறேன். இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் எதுவுமே தடவலை, சும்மா வந்து பிளேட்டை மட்டும் கழுவிட்டு அதில் பிடிச்சி பிடிச்சி வைக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு மூடியை விட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே வச்சுருந்திங்கன்னா ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நல்லாவே வெந்து சூப்பராக இருக்கும். வெயிட் கம்மியாக உள்ளவங்க இந்த மாவை வந்து டெய்லி எடுத்து பாலில் கலந்து நல்லா குடிச்சிட்டு வந்தால் நல்லா வெயிட் கெயின் ஆகும். பிசைஞ்சு வச்சுருக்க மாவோட பார்த்திங்கன்னா வந்து நெய் சேர்த்து செஞ்சாலுமே இன்னும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். சொல்லவே முடியாத அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த சத்து மாவு இல்லையே, நாங்கள் எதை வச்சு செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். கவலையே வேண்டாம், நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வீட்டிலே எப்படி சத்து மாவு ரெடி பண்ணுறதுங்கிறத வீடியோவாக எடுத்து போடுறோம் பாருங்கள்
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 மட்டுமே ஃபஸ்ட்டு பிடிச்சி வச்சுருக்கேன். மிச்சம் மாவு இருக்குது. இப்போ ஒரு மூடியை விட்டு மூடி வச்சிடலாம். இதை ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்திங்கன்னா நல்லாவே சூப்பராக சாஃப்டான வந்து ஒரு புடி ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.